இதுவரை நாம் பார்த்து வந்த அல் QURANIN அற்புதங்களை போன்று சற்று வித்தியாசமாக கணிதவியல் அற்புதங்களையும் அது தன்னகத்தே கொண்டுள்ளது. அல் QURANIL பல இடங்களில் இடம்பெற்றுள்ள சில சொற்களின் எண்ணிக்கை அல்லது கூட்டுத்தொகை இதற்கு ஓர் உதாரணமாகும். வியப்புக்குரிய வகையில் ஒன்றோடொன்று தொடர்புற்ற சில சொற்கள் ஒரே எண்ணிக்கையில் இடம்பெற்றுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நாள் எனும் சொல் 365 முறை இடம்பெற்றுள்ளதுடன் அதன் இருமை பன்மை வடிவங்கள் 30 முறை இடம்பெற்றுள்ளது. மாதம் எனும் சொல் 12 தடவை இடம்பெற்றுள்ளது. கூலி பரிசு எனும் சொல் 117 முறை மீட்டப்பட்டுள்ளதோடு மன்னிப்பு எனும் சொல் மேற்கூறியதில் இரு மடங்காக 234 முறை இடம்பெற்றுள்ளது. 7 வானங்கள் எனும் சொல் 7 முறை மீட்டப்பட்டுள்ளது. அத்துடன் வானங்களை படைத்தல் எனும் தொடர் 7 முறை இடம்பெற்றுள்ளது. நம்பிக்கை என்ற தனிச்சொல் மட்டும் 25 முறை இடம்பெற்றுள்ளதோடு நிராகரிப்பு எனும் சொல் அதே அளவில் இடம்பெற்றுள்ளது. ஜகாத் எனும் சொல் 32 தடவை இடம்பெற்றுள்ளதுடன் அருள் எனும் சொல் 32 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறந்தவர்கள் எனும் சொல் 6 முறை உபயோகிக்கப்பட்டுள்ளதோடு அதன் எதிர்கருத்தான மோசமானவர்கள் எனும் சொல் அதன் பாதியளவு 3 முறை இடம்பெற்றுள்ளது. மனிதன் எனும் சொல் 65 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதே எண்ணிக்கையில் தான் மனித படைப்பின் கட்டங்கள் பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மண் 17 தடவைகளும், இந்திரிய துளி 12 தடவைகளும், முளையம் 6 தடவைகளும், சதைப்பிண்டம் 3 தடவைகளும், என்பு 15 தடவைகளும், சதை 12 தடவைகளும் மொத்தமாக 65 தடவைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
இதுவரை நாம் பார்த்த யாவும் ஒரு உண்மையை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதாவது அல் Quran எத்தகைய நூல் என்றால் அதில் கூறப்பட்டுள்ள எல்லா விடயங்களும் உண்மை என நிரூபிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞான விடயங்கள் தொடர்பான உண்மைகள் அக்காலத்தில் யாருமே அறிந்திராதவைகள் அனைத்தும் அவ்வசனங்களில் கூறப்பட்டன. அக்கால தொழில்நுட்பம் மற்றும் அறிவு தரத்தினை வைத்து பார்க்கும்போது அத்தகவல்கள் அறியப்படுவது சாத்தியமானதாக காணப்படவில்லை. எனவே இதுவே அல் Quran ஒரு மனித ஆக்கம் அன்று என்பதற்கான தெளிவான ஆதாரமாக விளங்குகின்றது. அல் Quran சகல வல்லமையும் படைத்த Allah வின் ஆக்கமாகும். அவனே சகலவற்றையும் படைத்தவன். அவனே தனது ஞானத்தால் யாவற்றையும் அறிந்தவன். இந்த உண்மையை அல் Quran பின்வருமாறு எடுத்துரைக்கின்றது. இந்த Quran ஐ அவர்கள் ஆய்ந்து உணர வேண்டாமா? Allah அல்லாதவரிடமிருந்து இந்த Quran வந்திருக்குமாக இருந்தால் அதில் அநேக முரண்பாடுகளை அவர்கள் கண்டிருப்பார்கள். புனித அல் Quran இல் எவ்வித முரண்பாடும் கிடையாது. தினமும் அத்தெய்வீக நூலின் அற்புதங்கள் மென்மேலும் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. மனிதனின் கடமையாதெனில் Allah வினால் அருளப்பட்ட அந்த Quran ஐ பின்பற்றி வாழ்வதும் அதனை ஏக வழிகாட்டியாக எடுத்துக்கொள்வதுமாகும். இந்த கருத்தை அல் Quran பின்வருமாறு முன்வைக்கின்றது. இது நாம் அருள் பாலித்து இறக்கி வைத்ததொரு வேதமாகும். ஆகவே இதையே நீங்கள் பின்பற்றுங்கள், Allah வை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் அருள் பாலிக்கப்படுவீர்கள்.